மகாபாரதம். மகாபாரதத்தில் வர எல்லா பெண் கதாபாத்திரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டா, ஆளுமை திறனோட, ரொம்ப அழகானவங்களாகவும் இருந்திருப்பாங்க. அதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது சத்தியவதிங்கிறவங்களோட கேரக்டர். இந்த சத்தியவதி அப்படிங்கிறவங்களோட கேரக்டர் நிறையா பேரால வெறுக்கப்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியும், இவங்களால தான் பீஷ்மர் வந்து கல்யாணமே பண்ணிக்கல. ஒருவேளை பீஷ்மருக்கு கல்யாணம் நடந்து அவர் மூலமா குழந்தைகள் பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அவரோட வம்சத்தை சேர்ந்தவங்க ரொம்ப திறமையா ஆட்சி நடத்திருந்தாங்கன்னா இந்த மகாபாரத போரே வந்திருக்காது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து சத்தியவதி தான், அவங்களோட பேர் ஆசை தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான தாட் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்திருக்கும் மகாபாரதத்தை பார்க்கும்போது. ஆனா உண்மையாவே சத்தியவதி தான் அந்த மகாபாரத போருக்கு காரணமா? அவங்க தான் மகாபாரத போறதுக்கான விதையை வந்து விதைச்சாங்களா? உண்மையாவே அவங்களோட பிறப்பு ரகசியம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க டைரக்டா நம்ம ஸ்டோரிக்குள்ள போகலாம். சேதி நாட்டு அரசன், அவரோட பேர் வந்து உபரீசரன். அவரோட இன்னொரு பேர் வந்து வாசு. இந்த அரசன் என்ன பண்றாருன்னா, கல்யாணம் ஆன உடனே வந்து ஒரு வழக்கு காரணமா தன்னோட மனைவியை விட்டு பிரிஞ்சு இன்னொரு நாட்டுக்கு, இன்னொரு இடத்துக்கு வந்து பயணப்படுறாரு. அப்படி பயணப்படும் போது அவருக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு. அவர் என்ன பண்றாரு, ஒரு மரத்து அடியில நிழல்ல வந்து ஓய்வெடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அப்படி மரத்தடியில அவர் தூங்கும்போது அவருக்கு வந்து ஒரு அழகான கனவு வருது. அந்த கனவுல வந்து தன்னோட மனைவியோட சந்தோஷமா இருக்கிற மாதிரியான கனவு வந்து காண்றாரு. அந்த கனவுனால அவருக்கு என்ன கிடைக்குதுன்னா, ஒரு விந்து அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து அவர்கிட்ட வந்து வெளிப்படுது. இப்ப இந்த விந்து அப்படிங்கிற சக்தியை வந்து அவர் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதை ஒரு அழகான இலையில வச்சு ஒரு கிளிக்கிட்ட வந்து கொடுத்து விடுறாரு. தன்னோட மனைவி கிட்ட போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கிளி வந்து அந்த சக்தியை எடுத்துட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பருந்தால தாக்கப்படுது. அதனால அந்த இலை வந்து அந்த தண்ணிக்குள்ள விழுந்துருது. அந்த தண்ணிக்கு அடியில வந்து ஒரு மீன் இருக்கு. அந்த மீனோட வாய்க்குள்ள அந்த சக்தி வந்து போயிடுது. ஆக்சுவலா அந்த மீன் வந்து வேற யாருமே கிடையாது, அது வந்து ஒரு அப்சர கன்னிகைன்னு சொல்லலாம். அவங்களோட பேர் வந்து அத்ரிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா அப்சரஸ்லாம் யாருன்னா கந்தர்வ குலத்தை சேர்ந்தவங்க. பாற்கடலை கடையிறப்ப அதுல இருந்து நிறைய அப்சரஸ் கன்னிகை வந்து வெளியே வந்திருக்காங்க. அவங்க சிவபெருமானை நோக்கி தவம் செஞ்சு தங்களுக்குன்னு ஒரு அப்சரஸ் லோகத்தையே உருவாக்கியிருக்காங்க. அவங்க கன்னியாவும் ரொம்ப அழகாவும் இருப்பாங்க. இந்த அப்சரஸ் கன்னிகை எல்லாருமே பார்வதி தேவிக்கு ஒரு நெருக்கமான தோழிகளாகவும் இருந்திருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல அந்த அப்சரஸ் கன்னிகைக்கு ஒரு பிரம்மாவால ஏற்பட்ட சாபத்தினால அவங்க மீனா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து மனித குழந்தைகள் எப்ப பிறக்குதோ அப்ப அவங்க சாபம் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சாம விமோசனம் வந்து இருக்கு. இப்ப இந்த சக்தி அவங்களுக்குள்ள போறதுனால அவங்க கருத்தரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் வந்து பிறக்குறாங்க.
இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த மீனை வந்து செம்படவ மீனவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அந்த மீனை வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த யமுனை ஆற்றங்கரையில வாழ்ந்தவங்க தான் செம்படவ மீனவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்றாங்க, இந்த அப்சரஸ் கன்னிகையா இருக்கிற மீனை வந்து பிடிச்சிடுறாங்க. அந்த வயிற்றை வந்து கட் பண்ணும்போது அதுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் மனித குழந்தைகளா இருக்குது. இதை பார்த்து ஆச்சரியப்படுற அந்த மீனவர் தலைவன் என்ன பண்றான்னா, உடனே தன்னோட சேதி நாட்டு அரசன்ட்ட போய் அதை வந்து கொடுக்குறாரு, குழந்தைங்களை வந்து கொடுக்குறாரு. அப்ப அந்த சேதி நாட்டு அரசன் என்ன பண்றாருன்னா, தன்னோட ஆண் குழந்தைய மட்டும் ஏத்துக்கிறாரு, பெண் குழந்தைய வந்து அந்த மீனவர்கள் கிட்டேயே ஒப்படைச்சிடுறாரு, நீங்களே இவளை வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மீனவ தலைவன் என்ன பண்றாருன்னா, அந்த பெண் குழந்தைய வந்து தானே வளர்க்குறாரு. ஆக்சுவலா அந்த பெண் குழந்தைகிட்ட வந்து பாத்தீங்கன்னா, அவங்க மீன்ல இருந்து பிறந்ததுனால ரொம்ப மீன் வாசம் அடிக்குமா. அதனால அவங்களோட இன்னும் அவங்களுக்கு என்ன பேர் வச்சாங்களா அப்படின்னா மத்ஸ்யகந்தா அப்படிங்கிற பேர் வந்து வச்சிருக்காங்க. அதாவது மீனுடைய வாசம் கொண்டவள் அப்படிங்கிறது தான் பேர். அவங்க பக்கத்துல வந்தாலே மீனோட ஸ்மெல்லு தான் அடிக்குமா. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து மீன் ஸ்மெல்ல இருந்திருக்காங்க. அவங்களோட இன்னொரு பேர் தான் சத்தியவதி. அந்த மீனவ தலைவன் வந்து தன்னோட வளர்ப்பு மகளுக்கு அன்பா இன்னொரு பேரா வந்து சத்தியவதி அப்படிங்கிற பேரை வந்து வச்சிருக்காரு. சத்தியவதி அப்படிங்கிறவங்களோட அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உண்மையா உள்ளவள் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆக்சுவலி இந்த சத்தியவதிக்கு வந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா முன் ஜென்மத்துல அச்சோதை அப்படின்றவங்களா இருந்திருக்காங்க. அதாவது பித்ருக்களின் மகளா இருந்திருக்காங்க. அவங்க ஒரு சாபத்தினால பூமியில வந்து பிறக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால இந்த சத்தியவதி வந்து இந்த மாதிரி பிறந்திருக்காங்க. ஸோ இப்படிதான் நம்மளோட சத்தியவதி மீனவ குலத்தின் தலைவியரோட ஒரு வளர்ப்பு மகளா வளர்க்கப்படுறாங்க. ஆனா உண்மையாவே அவங்க வந்து சேதி நாட்டு அரசன் உபரீசரனுடைய மகள், அதாவது ஒரு அரசனோட மகள் தான். இவங்களுக்கு அரச பதவி, அரசு சம்பந்தமான அதிகாரங்கள், செல்வம், அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான எல்லா உரிமையுமே கண்டிப்பா இவங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். இப்ப பார்த்தோம்னா, இப்ப இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெரிய ஆள் ஆயிடுறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, தன்னோட தந்தைக்கு வந்து படகு ஓட்டுறதுலையும் மீன் பிடிக்கிறதுலையுமே உதவி செய்யறாங்க. அவங்க நல்லா அறிவாவே வளர்றாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து யமுனை ஆற்றங்கரையில படகு ஓட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு வந்து மக்களை வந்து கூட்டிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு சின்ன வேலையை வந்து எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள் என்ன பண்றாங்கன்னா, இந்த சத்தியவதி வந்து படகுல போயிட்டு இருக்கும்போது பராசரர் அப்படின்ற முனிவரை வந்து அந்த போட்ல வந்து அவங்களோட பயணம் செய்யறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா, அந்த பராசரர் வந்து நம்ம சத்தியவதி மேல ஆசைப்படுறாங்க. ஆனா சத்தியவதிக்கு வந்து உண்மையாவே அவங்க வந்து ரொம்பவே பயந்த, ரொம்ப வந்து நேர்மையானவங்க, உண்மையானவங்க. அதே நேரத்துல அவங்க நிறைய புத்தி கூர்மை இருக்கு, உண்மையானவங்க, இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, பராசரர் கிட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. அதாவது இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமாவும் தான் கன்னியாவே தொடரணும், அப்பதான் என்னோட மனித வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் எந்த ஆபத்தும் இல்லாம போகும், அதனால நான் வந்து கன்னியாவே இருக்கணும் இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமாவும், அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே இளமையா இருக்கணும், என்கிட்ட வந்து இருக்கிற மீன் நாத்தத்தை வந்து மீன் வாசத்தை வந்து நீங்க எடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பராசரர் வந்து அவங்களுக்கு அந்த வரத்தை வந்து கொடுக்குறாரு. என்ன வரம் அவங்களுடைய தேகத்துல இருக்க அந்த மீன் வாசத்தை நீக்கி அவங்களுக்கு கஸ்தூரி மணம் அப்படிங்கிற ஒரு மணத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த மணம் வந்து அவங்க வந்ததுனால அவங்களோட பேர் வந்து யோஜன கந்தா அப்படிங்கிறால மாறுது. யோஜன கந்தா அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற வாசம் வந்து பாத்தீங்கன்னா பல கிலோமீட்டருக்கு பல யோஜன தூரங்களுக்கு வந்து அந்த வாசம் வந்து பரவுமா. அந்த அளவுக்கு அவங்க வந்து நல்ல ஸ்மெல்லு வந்து அவங்க கிட்ட பாடியில இருந்து வருமா. அது மட்டும் இல்லாம அவங்க எப்பயுமே இளமையாவும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் கன்னியாவும் இருப்பாங்கன்ற மாதிரியான வரத்தை வாங்கினதுக்கு அப்புறமா பராசரரோட இணைஞ்சிட்டாங்க. இந்த பராசரர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்தையே வந்து ஒரு மூடு பனியால மூடிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்ததுனால அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் நம்மளுடைய மகாபாரதத்தை எழுதின வியாசர் அப்படிங்கிறது. இந்த வியாசர் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அவர் வேதங்களை கற்றவர், வேதங்களை தொகுத்தவர், நிறைய புராணங்களை எழுதியிருக்காரு. இவர் வந்து ஒரு தீவுல பிறந்ததுனாலையும் கருப்பா இருந்ததுனாலையும் இவருக்கு இன்னொரு பேர் வந்து கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்ற ஒரு பேரும் இருந்திருக்கு. இந்த வியாசர் வந்து பிறந்த ஒரு நாள்லயே என்ன பண்றாருன்னா வளர்ந்துட்டாராம். வளர்ந்துட்டு தன்னோட அம்மா கிட்ட என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ அப்ப நீங்க என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்ககிட்ட வருவேன், உங்களோட கஷ்டத்தை போக்குவேன் அப்படின்னு தன்னுடைய அன்னைக்கு வந்து வாக்கு கொடுக்குறாரு, அதாவது சத்தியவதிக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த வியாசர் வந்து பராசரருடைய காட்டுக்குள்ள வந்து தவம் செய்ய போயிடுறாரு. இப்பதான் இதனால இப்படிதான் என்ன பண்றாங்க அப்படின்னா சத்தியவதி வந்து பராசரரை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ஹேண்டில் பண்ணி தன்னோட கன்னித்தன்மையும் மீட்டிருக்காங்க. வியாசர் அப்படிங்கிற ஒரு அழகான குழந்தையும் கடவுளோட குழந்தைன்னு கூட சொல்லலாம் அப்படின்றவரையும் பெற்றெடுத்திருக்காங்க. இப்படி அவருக்கு அவருடைய வாசம் வந்து மாறி இருந்ததுனாலையும் கன்னித்தன்மை வந்து தொடர்றதுனாலையும் இன்னொரு தடவை வந்து நம்மளுடைய இந்த சந்தனு மகாராஜா ஒரு நாள் வந்து வேட்டைக்கு போயிட்டு வரும்போது அதே மாதிரி இவரும் மீனவ பெண்ணான நம்ம சத்தியவதியை பாக்குறாங்க. அப்ப அவரோட கிட்ட இந்த வாசம் அவங்களுடைய அழகுல மயங்கி சத்தியவதி மேலேயும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, காதலிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்மளோட சத்தியவதிக்கும் நம்மளுடைய சந்தனு மகாராஜாவுக்கும் கல்யாணம் நடக்குது. அதை வந்து நடத்தி வைக்கிறது வந்து பீஷ்மர் தான் நம்மளுக்கு வந்து நடத்தி வைக்கிறாரு. பீஷ்மர் வந்து சத்தியவதியை வந்து வாசவி அப்படிங்கிற பேர்ல தான் குறிப்பிடுவாங்களாம். அதாவது வாசு அப்படின்ற அரசனுடைய மகள் அப்படின்றதுனால அவர் அவங்கள வந்து வாசவி அப்படின்ற பேர்ல தான் அவர் சொல்லுவாராம். இப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்ததுனால நமக்கு தெரியும் அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க வந்து பிறந்திருக்காங்க. ஒண்ணு விசித்திர வீரியன், இன்னொருத்தரோட பேர் வந்து சித்ராங்கத தத்தன் அப்படின்றவர் தான் ரெண்டாவது முதல் மகன். அந்த முதல் மகன் வந்து பாத்தீங்கன்னா சத்தியவதியோட முதல் மகன் வந்து ரொம்பவே ஆளுமை திறன் கொண்டவர். அவர் அரசராகவும் இருந்திருக்காரு. அதே பேர் கொண்ட இன்னொரு அரசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சத்தியவதியோட முதல் பையனோட, அதாவது அந்த சித்ராங்கதன்றவரோட போரில் ஈடுபட்டிருக்காரு. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கிட்ட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2 பேரும் போர் பண்ணியிருக்காங்க. கடைசியாக தான் அந்த போர்ல வந்து அந்த சித்ராங்கதத்தன்றவர் வந்து இறந்திருக்காரு. இதுவுமே ஆச்சரியமா தான் இருக்கு. எப்படி பீஷ்மர் இருக்கும்போது அவர் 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 கூட தானே அவர் இருந்திருப்பாரு, எப்படி இவரை இறக்க விட்டுருப்பாருங்கிற ஒரு சந்தேகம் வந்து எனக்கு இந்த இடத்துல வருது. ஆனா அவர் இறந்துடுறாரு. ரெண்டாவது இருக்கிற பையன் வந்து விசித்திர வீரியன்னு தெரியும். ஆக்சுவலா அவர் வந்து சின்ன வயசு, 16 வயசுலேயே வந்து அவர் அரசர் ஆயிட்டாராம். ஆனாலும் அவர் உடம்பு சரியில்லாம இறந்து போயிடுறாரு. இப்ப அவருடைய 2 ஒய்ஃப் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து அம்பிகா, இன்னொருத்தவங்க வந்து அம்பாலிகா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 2 பேருமே விதவையா இருக்காங்க. இப்படி விதவையா இருக்கும்போதுதான் சத்தியவதி வந்து ரொம்பவே வந்து வேதனைப்படுறாங்க. நம்ம செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் கிட்ட போய் பேசுறாங்க. நீங்க வந்து அவங்க 2 பேரையும் ஏத்துக்கோங்க, அவங்க வந்து விதவையா இருக்காங்க, அவங்கள ஏத்துக்கோங்க, உங்க மூலமா குழந்தைகள் பிறக்கணும், நான் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி பீஷ்மர் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. ஆனா பீஷ்மர் தான் என்ன பண்றாருன்னா தன்னுடைய சபதத்தினால அதை ஏற்க வந்து மறுத்துடுறாரு. இப்ப சத்தியவதிக்கு என்ன ஒரு வாய்ப்புகளுமே இல்லை. எப்படியாவது சந்தனு மகாராஜாவுடைய குலத்தை வந்து நம்ம காப்பாற்றணும், நாட்டையும் நம்ம காப்பாத்தி ஆகணும், எப்படியாவது நம்ம மக்களை வந்து காப்பாற்றணும். ஏன்னா ஒரு நாட்டுல அரசன் இல்லை அப்படின்ற பட்சத்துல மற்ற நாடுகள்லாம் ஈஸியா அவங்க அந்த நாட்டை வந்து கேப்சர் பண்ணிடுவாங்க. மக்கள்லாம் வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க, மழை பெய்யாது, தேவர்களும் இந்த நாட்டை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த காலத்துல வந்து நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. எப்படியாவது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு குழந்தை தேவை அப்படிங்கிற மாதிரி சத்தியவதி வந்து நினைக்கிறாங்க. இப்ப சத்தியவதி வந்து தன்னுடைய முதல் பையனான வியாசரை வந்து மனசார கூப்பிடுறாங்க. இப்ப வியாசர் வந்து வராரு. அவர் தான் வாக்கு கொடுத்திருக்காரு, எப்பனாலும் தன்னுடைய அம்மாவோட வேதனையை வந்து நான் நீக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சத்தியவதி வந்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அம்பிகாவோடையும் அம்பாலிகாவோடையும் சேர்ந்து ஒரு குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து அவர் மறுக்கிறாரு, இல்ல அது வந்து தப்பு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா வந்து அவங்க நிறைய எடுத்து சொல்றதுனால ஒத்துக்கிறாரு. ஆனா அதுக்கப்புறமாவும் அவர் என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா வந்து அவங்க 2 பேரும் அம்பிகாவும் அம்பாலிகாவும் ஒரு வருஷத்துக்கிட்ட வந்து அவங்க ஏதோ தவம் பண்ணணும், விரதம் இருக்கணும், அது அந்த இதெல்லாம் அனுஷ்டிச்சதுக்கு அப்புறமா தான் நான் அவங்களோட சேர முடியும், அப்பதான் நமக்கு நல்ல குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப சத்தியவதி என்ன பண்றாங்கன்னா, இல்ல எங்களுக்கு அவ்வளோ நேரம் கிடையாது, நீ வந்து உடனே தான் பெத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அதுக்கப்புறம் அதை வந்து ஏத்துக்கிறாரு. ஆனா வந்து இப்ப என்ன ஆகுதுன்னா, அம்பிகா வந்து நமக்கு தெரியும் அவருடைய உருவம் தான், அது எதுவுமே அவங்களுக்கு பிடிக்காதனால அவங்க கண்ணை மூடிக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு வந்து திருதராஷ்டிரன் வந்து குருடாவும் பிறக்கிறாரு. ரெண்டாவது அம்பாலிகா வந்து இணையும் போது அவங்களுக்கு பாண்டு பிறக்கிறாங்க. திரும்ப வந்து அம்பிகாவே வந்து இன்னொரு தடவை வந்து அவங்களோட சேர சொல்றாங்க. ஏன்னா திருதராஷ்டிரன் வந்து கண் இல்லாம பிறந்ததுனால இன்னொரு குழந்தை வேணும் அப்படிங்கிறதுக்காக சத்தியவதி வந்து மறுபடியும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணி சேரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அவங்களோட பணிப்பெண்ணை வந்து அனுப்பி விட்டுறாங்க. அம்பிகா வந்து அந்த பணிப்பெண்ணோட சேர்ந்ததுனால அவங்க வந்து ரொம்ப முழு மனசோட இணைஞ்சதுனாலதான் அவங்களுக்கு வந்து விதுரன் வந்து பிறந்திருக்காரு. இப்படிதான் அந்த 3 பேரும் பிறந்திருக்காங்க. இப்படி சத்தியவதி வந்து எப்படியாவது நாட்டை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இந்த முறையை கடைபிடிச்சு அவங்க என்ன பண்றாங்க, தன்னோட சந்ததியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு தெரியும் பாண்டு தான் வந்து அரசன் ஆனாரு. ஆனா பாண்டு வந்து அகால மரணம் அடைஞ்சிருவாரு. ஆக்சுவலா வேதவியாசர் வந்து சத்தியவதிக்கு சொல்றாங்க, இந்த மிகப்பெரிய போர் வரும், மிகப்பெரிய இழப்பு வந்து இந்த சந்ததிகளை நடக்கும், இதெல்லாம் வந்து உங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதில் முன்னாடியே சொல்றதுனால தான் சத்தியவதி என்ன பண்றாங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு பாண்டு இறப்புக்கு அப்புறமா தன்னுடைய மருமகளான அந்த அம்பிகா அம்பாலிகா இருக்காங்கல்ல, அவங்களோட சேர்ந்து காட்டுக்குள்ள வந்து தவம் செய்யவே போயிடுறாங்க பாண்டு இறந்ததுக்கு அப்புறமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அங்கவே தவம் செஞ்சு சொர்க்கலோகத்தையும் அடைஞ்சிடுறாங்க. இதான் வந்து சத்தியவதியோடைய கதை அப்படின்னு சொல்லலாம். இப்ப யோசிச்சு பார்த்தோம்னா சத்தியவதியோட தவறு என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதாவது நம்மளுக்கும் தெரியலை. ஏன்னா உண்மையாவே அவங்க வந்து ஒரு அரசனுடைய மகள், அவங்களுக்கு வந்து தன்னோட குழந்தைகள் வந்து அரசாளணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கு, அதிகாரம் அது எல்லாமே அவங்க ரத்தத்திலே இருந்திருக்கும் இல்லையா? அதனாலதான் அவங்க பீஷ்மரை வந்து ஒரு தடையா நினைச்சிருக்காங்க. ஆனா பீஷ்மர் வந்து அந்த முடிவை எடுத்துட்டாரு. அது வந்து அவங்களோட தப்பா இல்லை அவங்க வந்து சூழ்நிலைகளால அப்படி செய்யப்பட்டாங்களா அப்படின்னு நம்மளால உண்மையாவே சொல்ல முடியாது. இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு பெண்ணா அவங்க வந்து ரொம்ப போல்டா வந்து அரசாட்சி நடத்துறதா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய வம்சத்தை காப்பாற்ற அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க ஒரு நல்ல சோல் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் நான் உங்களுக்கு வேற ஒரு நல்ல கதையோட வந்து சந்திக்கிறேன். நன்றி.